Hi friends, welcome to Yashikar. இந்த ஒரு நேர மாற்றத்தை நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. சேஞ்ச் ஆகும்னு எதிர்பார்த்தேன். ஆனால் கொண்டு போய் 10 o'clock 10:30 இப்படி போடுவாங்க அப்படின்னு சொல்லி உண்மையிலேயே எதிர்பார்க்கல. ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சமான ஒரு சீரியல் நம்மளோட சன் டிவியில் ரஞ்சனி. ரொம்பவே சூப்பராக லான்ச் ஆகி ரொம்பவே நல்லா போயிட்டுருக்கு சீரியல். ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை மையப்படுத்தின ஒரு கதை அப்படிங்கும்போது நல்ல ஒரு டைமிங் கொடுத்தாங்கன்னா இன்னுமே நல்ல ஒரு டிஆர்பி வருமே. ஏன் இப்படி 10 o'clock தூக்கி போட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுச்சு அவங்க டைம் சேஞ்ச் அனௌன்ஸ் பண்ண உடனே. இனிமேல் வாரத்தில் 7 நாளுமே ரஞ்சனி சீரியல் வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. இரவு 10:30 மணிக்கு வர திங்கக்கிழமையிலேருந்தே இந்த சேஞ்சஸ் வந்து அமலுக்கு வருது. புதுசாக 9:30க்கு வந்து எதிர்நீச்சல் சீரியல் லான்ச் ஆகிறதுனால இந்த சீரியல் வந்து 10 o'clock time change ஆகுறாங்க. 6 மணிலேருந்து ஒரு டைம் கூடவா இல்லை ரஞ்சனி சீரியலுக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி, ஓகே, அவங்க போட்டிருக்காங்க, பார்க்கலாம். அந்த டைமிங்லேயும் நல்ல டிஆர்பி வாங்கினாங்க அப்படின்னா கண்டிப்பாக டைம் சேஞ்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஆனால் 10 o'clock வந்து இப்போ தான் கொஞ்சம் முன்னாடி தான் லான்ச் பண்ணாங்க. சடனாக 10 o'clock time change அப்படின்னும் போது ரசிகர்கள் பார்ப்பாங்களா அந்த 10 மணிக்கு அப்படின்றது ஒரு வருத்தம் இருக்குது. பார்ப்போம், வெயிட் பண்ணி கண்டிப்பாக நல்ல ஒரு டிஆர்பி வாங்குவாங்கன்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே போல் மல்லி சீரியல் இனிமேல் 10:30க்கு வந்து டெலிகாஸ்ட் ஆக போகுது. வாரத்தின் 7 நாட்களுமே டெலிகாஸ்ட் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு அஃபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. இது எல்லாமே வந்து எதிர்நீச்சல் சீரியலோட லான்ச்னால தான் டைம் சேஞ்சஸ் டக்கு டக்கு டக்குன்னு நடந்துருச்சு. அதே மாதிரி 10:30க்கு டெலிகாஸ்ட் ஆகிட்டு இருந்த நம்மளோட மிஸ்டர் மனைவி சீரியல் வந்து எண்ட் ஆகுது. இந்த டைம் சேஞ்ச் பற்றி உங்களோட கருத்து என்ன? உங்களோட ஃபேவரட் சீரியல் என்ன? அது டைம் சேஞ்ச் வந்து எதிர்பார்க்காத இடத்துல போய் உட்காந்துருக்கா? கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.